Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green Agri Club of India சார்பாக சேவா ரத்னா பசுமை சாம்பியன் அக்ரி டாக்டர் ராஜகுமார் தலைமையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தொடர்புடன் கால்நடை பராமரிப்பு கருத்தரங்கம் கருங்கல் பாலூர் சிஆர்டி அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. டாக்டர் லெனின் எல் லாடிஸ்.
கிராமப்புறத்தின் வளர்ச்சி தான் இந்தியாவின் வளர்ச்சி. கிராமப்புறத்தில் நம்ம எத்த எவ்வளவு கால்நடைகள் வளர்க்கிறோமோ, எவ்வளவு அதை நேர்த்தியாக வளர்க்கிறோமோ, அதுதான் இந்தியாவுடைய வளர்ச்சியாக நாம் கருத முடியும். என்ன பண்றீங்க? வீட்டில் ஒரு எனக்கு ஆசைக்கு ஒரு மாடு வச்சிருக்கேன், ஆசைக்கு ரெண்டு ஆடு வச்சிருக்கேன், ஆனா என்னால் முழு நேரமா அதை கண்காணித்து கொண்டிருக்க முடியவில்லை. அப்ப இது எல்லாமே நான் ஒரு பிரச்சனைகள், கால்நடை வளர்ப்பில் உள்ள பிரச்சனைகளாக நான் பார்க்கிறேன். இப்போ வருவோம் செயற்கை நுண்ணறிவு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் செயற்கை நுண்ணறிவு, அப்படிதானே? எதை பார்த்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? சும்மா சொல்லுங்க பாப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச இதில் சொல்லுங்க பாப்போம். நான் அந்த A I தொழில்நுட்பத்தில் தான் நான் முனைவர் பட்டம் பெற்ற பெற்றேன். கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஆறு வருஷமா நான் இதே துறையில வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். செயற்கை நுண்ணறிவு என்ன, நுண்ணறிவு அப்படின்னா என்ன?
இந்த ரவிவர்மா படங்கள்ல அந்த ஓவியத்தில் உள்ள உயிரோட வந்து நடக்கிற மாதிரி.
நடக்கிறது மாதிரி காமிக்கிறது. சரி, ஓகே, நான் சிம்பிளா சொல்றேன். முன்னாடி நமக்கு குலத்தொழில் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு இல்லையா? அதாவது எங்க அப்பா மாடு வளர்த்தா நானும் மாடு வளர்க்கணும், எங்க அப்பா பனை ஏறினா நானும் பனை ஏறணும், எங்க அப்பா ஒரு ஓவியனா இருந்தா நானும் அழகா வரையணும். அப்போ எங்க அப்பா என்ன பண்ணுவாங்க? இப்ப சே எங்க அப்பா ஒரு ஓவியனா இருக்கிறாருன்னு வச்சுப்போம். எங்க அப்பாவுக்கு வந்து இந்த கலை அழிந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும், கரெக்டா? இப்போ உங்களுக்குமே நிறைய பேருக்கு இருக்கும், இந்த கால்நடை பராமரிப்பு என் ஜெனரேஷனோட முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைங்க கண்டிப்பா அதை பார்க்க போறது கிடையாது. கரெக்டு தானே? ஒத்துக்கிறீங்களா? தப்பு இல்லையே நான் சொன்னதுல? சரி, அப்போ என் அப்பாவுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும், இந்த கலைத்துறை என்னோட அழிந்து போகக்கூடாது. அப்படி ஒரு தாட், அப்படி ஒரு சிந்தனை எங்க அப்பாவுக்கு வர்ற நேரம் எங்க அப்பா என்ன பண்ணுவாங்க? சின்ன பிள்ளையில இருந்து என்ன பண்ணுவாரு? நம்மளை என்ன பண்ணுவாரு? ஆடு மேய்க்கவோ பனையேறோ இல்லை வரையவோ சொல்லுவாரு. சரியா? இப்போ ஒரு ஓவியனா இருந்தா அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க? சின்ன வயசுலயே கொஞ்சம் இதை இப்படி வரடா, இதை இப்படி வரடா, சும்மா வரைஞ்சிக்கிறேன்னா கூட பரவாயில்ல, இப்படி வரடா இப்படி வரடான்ட்டு அவனுக்கு வாழ்க்கையை என்ன பண்ணுவாரு? இந்த ஓவியத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வருவார். அப்போ அவருடைய காலத்துக்கு பிறகு அந்த ஓவியம் அழியாது. அந்த பையன் என்ன பண்ணுவான்? அதை பண்ணிட்டு இருப்பான். இவ்வளவுதான் செயற்கை நுண்ணறிவு. புரிஞ்சுதா? இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிற நிறைய வேலைகள் நாளைக்கு நம்மளால பண்ண முடியாது. கரெக்டா? எங்க பாட்டி அஞ்சாறு மாடெல்லாம் வச்சு தனியா பார்த்தாங்க, என்னால ஒரு நாய் கூட வச்சு தனியா பார்க்க முடியல.
கரெக்ட் தானே? அப்படிதான் இன்னைக்கு உலக பரிணாம வளர்ச்சி இருக்கு. அப்போ இன்னைக்கு நாம் கஷ்டப்பட்டு செய்கிற நிறைய காரியங்கள் அடுத்து நம்முடைய பிள்ளைகளால செய்ய முடியாது. அப்போ அது செய்யறதற்கு ஒரு அறிவு வேண்டும். அப்ப அந்த அறிவை பெறுவதற்கு நம்மிடத்தில் உள்ள தரவுகள் வேண்டும். அப்போ செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னன்னா, நம்ம கிட்ட இருந்து தரவுகளை எடுத்து அதை வச்சு ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னா ஒரு மெஷின் என்ன பண்ணும், அடுத்த ஜெனரேஷன்ல நம்ம செய்கிற வேலைகளை செய்யும். இது இன்னைக்கும் ஒரு குழந்தை தான். செயற்கை நுண்ணறிவு எங்க அப்படிங்கிறது என்னது, இன்னைக்குமே ஒரு குழந்தை தான். அதால எல்லாத்தையும் சரியா செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? நம்ம எப்படி செய்யறோம்னு அதுக்கு சொல்லி கொடுத்தாதான் அதுக்கு செய்ய தெரியும். கரெக்டா? அப்போ நம்ம இந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் நீங்க அட்ரஸ் பண்ண பிரச்சனைகள்ல முதல் பிரச்சனை வந்தது என்னது? புல்லு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் நான் சொல்லி அப்படின்னு வாய் மூடணும்னு என்ன சொன்னாங்க? புல்லு கிடைக்கல, வைக்கோல் விலை ஏறிடுச்சு, அதுகளுக்கு நியூட்ரிஷன்ஸ் ப்ராப்பரா கிடைக்கல அப்படின்னு. அப்போ இதுல செயற்கை நுண்ணறிவு என்ன? ஹைட்ரோபோனிக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படின்னா என்ன? நீர் இல்லாம செடிகள் நீர்லேயே தண்ணீர் இந்த செடிகளை வளர்ப்பது, அதாவது ஒரு மீடியம் மண் இல்லாத விவசாயம். இதுதான். இது வந்து நீங்க சொன்ன முக்கிய பிரச்சனைகளுக்கு செயற்கை நுண்ணறிவு வாயிலாக உள்ள ஒரு தீர்வு, அருமையான தீர்வு. என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலா ஒரு புல் வளர்க்குறதுக்கு இவ்வளோ எவ்வளோ எவ்வளோ இடம் வேணும்? கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது சென்ட் இடம் வேணும், அப்படித்தானே? அப்போ ஒரு அஞ்சு மாடுக்கு மேய்கிறது கணக்கா. ஆனா இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் மெத்தட் மூலமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லயே உங்களுக்கு ஒரு அஞ்சு மாடுக்குள்ள தீவனத்தை உங்களால வளர்க்க முடியும். எப்படி? அதற்கு நேரத்துக்கு நேர தண்ணி தெளிக்க வேண்டும், அதோடைய டெம்பரேச்சரை நீங்க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண வேண்டும், அதுக்கு ஹியூமிடிட்டி ஈரத்தன்மையை கம்ப்ளை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். இதெல்லாம் நீங்க டெய்லி உட்காந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? பண்ணிட்டு இருக்க முடியுமா? அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா போய் தண்ணி தெளிக்க முடியுமா? பத்து நிமிஷத்துக்கு போய் ஒருக்கா தண்ணி தெளிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்ம எல்லாரும் எங்க வேற வேற ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம். ஆனா எனக்கு ஒரு விருப்பத்தின் பேரா நான் ஒரு கால்நடை வச்சிருக்கேன். அந்த கால்நடைக்கு நான் ஒரு தீவனம் கொடுக்கணும். அந்த தீவனம் எனக்கு அஃபோர்டபுள், அதாவது என்னுடைய விலைக்கு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ஹைட்ரோபோனிக்ஸ். நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இந்த சைட்ல வந்து ஒரு யூனிட் செட் பண்ணியிருக்காங்க. கவனிச்சிங்களா யாராவது? தெரியும் அந்த புல்கள் ஒரு கிலோ போட்ட இடத்துல அந்த மானிட்டர் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நாலு பாயிண்ட் ஒன்னு நாலு ஜீரோ வந்து கிலோ வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த பசுக்கள் எல்லாமே அவைகளை ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடும். இன்னைக்கு ஒரு கிலோ புளியமத்து எவ்வளவு விலை அப்படின்னு கேட்ட நேரம் சொன்னாங்க அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னாங்க. இதை நீங்க மேனுஃபேக்சர் பண்ற நேரம் உங்க காஸ்ட், அதாவது ஃபுட்டுக்குள்ள காஸ்ட் வந்து பாதியாக குறைந்து விடும், பாதியாக குறைந்து. எனக்கு இந்த மழை வெயில் இதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை, எனக்கு கரெக்டா கிடைக்கும். அப்ப இப்படி பண்ற நேரம் மாடுகளுக்கு நாங்க இதை கொடுத்து டெஸ்ட் பண்ண நேரம் எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படின்னா, நாற்பது பர்சன்ட் பால் உற்பத்தி அதிகமாக இருந்ததை நாங்கள் பார்க்க முடிந்தது. நாற்பது பர்சன்ட் ரெகுலரா கிடைக்கிறதை விட நாற்பது பர்சன்ட் பால் உற்பத்தி அதிகமாக கிடைக்குது. இது நாங்களே எப்போ வந்து அதை எடுக்கணும் அப்படிங்கிறத மெஷின் மானிட்டர் பண்ணி எல்லாத்தையுமே மெஷின் மானிட்டர் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஒரே ஒரு வேலை, காலையில விதை போடணும், புல்லை வெளியில எடுக்கணும். இந்த ரெண்டு வேலையும் தான் உங்க வேலை. காலையில விதை போடணும், புல்லை எடுக்கணும், இவ்வளவுதான் உங்க வேலை. இது ஒரு செயற்கை நுண்ணறிவோட ஒரு தாக்கம். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க இங்க காண்டாக்ட் பண்ணலாம். இதர் இங்கே இருந்து இல்லைன்னா ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஒரு இடம் இதே மாதிரி ஒரு செட் பண்ணி தரணும்னா கூட நாங்கள் செட் பண்ணி தரோம். ஸோ இதுக்கு மேலே நான் பேசினேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே என்ன கண்டிப்பாக திட்டுவீங்க, கரெக்டா? ஆடுகளுக்கு மாடுகளுக்கு தீவனம் சாப்பாடு அப்படிங்கிறது பிரச்சனை. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிச்சா? என்னது? என்னுடைய திறனை நான் ஒரு கம்ப்யூட்டர் இல்லைன்னா ஒரு மிஷினுக்கு சொல்லி கொடுக்கறது தான் செயற்கை நுண்ணறிவு. நிறைய பேர் என்னெல்லாம சொல்லுவாங்க, இவ்வளவுதான். நான் அஞ்சு வருஷமா இந்த துறையில தான் இருக்கிறேன். அதனால செயற்கை நுண்ணறிவுனா நீங்க ரொம்ப பெருசா எல்லாம் யோசிக்காதீங்க. எனக்கு இந்த ஸ்கில் இருக்கு, எனக்கு அருமையா ஒரு மாடை வளர்க்க தெரியும், இதை நான் எப்படி மெஷினுக்கு சொல்லி கொடுக்குறேனோ அவ்வளவுதான் செயற்கை நுண்ணறிவு. அப்போ செயற்கை நுண்ணறிவு வாயிலாக ஒரே ஒரு கம் எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது என்னது? ஹைட்ரோபோனிக்ஸ். ஹைட்ரோபோனிக்ஸ்ல நன்மைகள் நிறைய இருக்கிறது. என்ன நன்மைகள்? நாற்பது பர்சன்ட் என்னது? பால் உற்பத்தி உங்களுக்கு அதிகரிக்கிறது, மாடுகள் ரொம்ப ஹெல்த்தியான மாடுகளாக மாறுது. இதுல ஒரு தீமை இருக்கு. என்னது அப்படின்னா உங்களால அது முடியாது. ஏன் தெரியுமா? கரெக்டா போய் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா யார் உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பா? அரை மணி நேரம் அந்த டெம்பரேச்சரை யார் போய் மெஷர் பண்ணிட்டு இருப்பா? உங்களால முடியாது. அதுக்கு தான் நம்ம ஒரு மிஷின் வைக்கிறோம். அந்த மிஷினுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். இவ்வளவுதான் செயற்கை நுண்ணறிவு. ஒரே ஒரு எக்ஸாம்பிளோட என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை சேவாரத்னா அக்ரி டாக்டர் ராஜ்குமார்.
பிறந்து இந்தியாவில் வளர்ந்து இந்தியாவில் படித்து இங்குள்ள லோனெல்லாம் எடுத்து இங்குள்ள மக்கள்கிட்ட வியாபாரம் எல்லாம் பண்ணி நல்லா சம்பாதிச்சு பல கோடிகளை சம்பாதிச்சிட்டு சில லோனும் கட்டாமல் போயிட்டு கடைசியில் வெளிநாடுகளில் போய் சொகுசு வாழ்க்கைக்காக புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்தது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கேயே கல்வி பயின்று பெரிய பெரிய மருத்துவர்கள் உட்பட நீங்கள் ஒரு எம்டி எம்எஸ் எல்லாம் படிக்கணும், எவ்வளோ செலவுன்னு தெரியும் அரசாங்கத்துக்கு. அரசாங்கத்தில் உள்ள நல்ல நல்ல படிப்புகளை படிச்சுட்டு அங்கே அமை வெளிநாடுகளில் போய் பெரிய பெரிய போஸ்ட்டுகளில் போய் இருந்துட்டு இங்கேருந்து புறப்பட்டு போகிறாங்க. இப்போ இங்கே உள்ள கற்ற கல்வி கல்வி அறிவை நம்ம இந்திய நாட்டுக்கு கொடுக்காம அந்நிய நாட்டுக்கு கொண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே சம்பாதிச்ச பணத்தை கொண்டு அந்நிய நாட்டில் கொண்டு போய் அந்த நாட்டை வளப்படுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இது என்ன காரணம்? ஏழைகளை நம்முடைய அரசாங்கம் உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஏழைகளுக்கு உதவ மறுக்கிறதா? பணக்காரர்களுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுக்கிறதா எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஆக நம்ம எந்த பலமும் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல்நாட்டில்னு நம்ம பழைய கவிஞர்கள் பாடின பாட்டு மாதிரி இல்லாமல் நம்ம நாடை நோக்கி மற்றவங்களை ஈர்க்கும்படியான ஒரு ஆற்றலை உருவாக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சில காரியங்களில் நல்ல முன்னேற்றங்கள். நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ஜனத்தொகை, உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை கொண்ட நாடு. இதுக்காக அல்லும் பகல் அயராது பாடுபட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சரி, எப்படி நம்ம உச்சத்தை எட்டிட்டோம். அப்ப நமக்கு உலக நாடுகள் இந்த ஜனத்தொகை உள்ள நாடைத்தான் உற்று நோக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லா மார்க்கெட்டையும் இங்க கொண்டு உள்ளடக்கிடலாம். வாங்க அளவுனா இல்லை, பொருள் வந்தா போதாது. அங்கெல்லாம் ஜனத்தொகை குறைவு, பொருள் கூடுதல். அப்ப இந்தியா சர்வதேச அளவில் ஒரு பெரிய மார்க்கெட்டாக கண்காணிக்கப்படுகிறது. அதனால இந்தியா வந்து யாருக்கும் தலைகுனிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலம் விவசாயம் விவசாயம் பேசிட்டு இருந்தாலும் இப்ப எல்லா துறைகளையும் முன்னெடுத்து போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம நாடு எப்போதுமே நம்ம மனசுல நம்ம நாடு என்கின்ற ஒரு பெரிய சிந்தனை இருக்கணும். நம்ம குறைவாக மதிப்பிட்டு பேசக்கூடாது, தரைக்குறைவாக யாராலும் நம்ம ஆதிடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தி என்னுடைய தலைமுறையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Missus Chandra, C E O, Nesavalam.
அந்த நிறுவனத்தின் வழியாக மெயினாக நடந்து கொண்டிருக்கிறது கவுன்சிலிங் சென்டர் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. மார்த்தாண்டம் ஏடபிள்யூபிஎஸ், குளச்சல் ஏடபிள்யூபிஎஸ், அந்த ரெண்டு மகளிர் காவல் நிலையத்திலிருந்தும் கேஸ் எங்கள் நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள்.
Missus Ajitha Pooveni, பால் பதனிடும் நிறுவனம்.
மாடு வளர்த்துறவங்களுக்கு தெரியும், பால் விற்று என்ன சம்பாதிப்போம், சாணகத்தை விற்று என்ன சம்பாதிப்போம். நம்ம கையில் இருக்கிறதும் கரைஞ்சி போயிட்டே இருக்கும். மாடுக்காக நம்ம உழைச்சிட்டு இருப்போம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இருந்து அடுத்த பை ப்ராடக்ட்ஸுங்கிற அந்த செயல்முறையை நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் வருமானத்தை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திரு சிவமுரளி, கால்நடை வைத்தியர்.
மதிப்பு கூட்டு பொருட்களானாலும் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும் நம்ம. இதெல்லாம் மதிப்பு கூட்டுறது பெரிய விஷயம் இல்லை. இதை மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கணும், நம்ம பண்ணிடலாம். இது இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறது விஷயம் இல்லை. கவர்மெண்ட்டுமே நிறையா சப்போர்ட் பண்ணுது. பல விதமான சப்சிடி லோன்ஸ் இதெல்லாமே கவர்மெண்ட் கொடுக்குது. என்ன வேணாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் இதை மார்க்கெட்டிங் பண்ணுறது மிக கடினமான விஷயம். ஏன்?
நன்றி உரை. நன்றி, வணக்கம்.